அறநிலையத்துறை அமைச்சர்.
வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் சிந்தையில் உதித்த திட்டமாகும். கடந்த 2024 மார்ச் மாதம் 14ஆம் தேதி முதலில் 1000 கோடி ரூபாய்க்கு அந்த திட்டம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி 2400 கோடிக்கு விரிவாக்கம் செய்து தங்கசாலையிலே அதற்கு அடிக்கல் நாட்டினார். முதல் கட்டமாக 120 பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேலும் அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி 6400 கோடி ரூபாய் அளவிற்கு வடசென்னைக்கு மாத்திரம் அதன் வளர்ச்சி திட்டத்திற்காக வடசென்னையை வாடா சென்னையாக்குவேன் என்ற உறுதியோடு அந்த திட்டத்தை கையில் எடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 239 பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார். அந்த 231 பணிகளில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் பூங்காக்கள் அமைப்பது, விளையாட்டு திடல்களை அமைப்பது, மருத்துவமனைகளுக்கு தேவையான கட்டமைப்புகளுக்கு நிதி உதவி வழங்குவது, மறைந்த முதலமைச்சர் பக்தவச்சலம் காமராஜர் போன்ற காலங்களில் கட்டப்பட்ட பள்ளிக்கூடங்களை புதிதாக வடிவமைப்பது, ஏழை எளிய மக்கள் IAS, IPS, IRS போன்ற படிப்புகளை மேற்கொள்பவர்களுக்கு எங்களுடைய முதல்வர் பெயரிலே படைப்பகங்களை ஏற்படுத்துவதென்று பல்வேறு திட்டங்களை விரிவாக்கம் செய்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் மாத்திரம் 69 பணிகள் சுமார் 650 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வடசென்னையில் ஒரு மறுமலர்ச்சியை உண்டாக்க திட்டமிட்டு மாண்புமிகு முதல்வர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் சென்னை பெருநகர குழுமத்திற்கு வருகின்ற வருவாய் என்பது மாநகரத்தினுடைய மக்களுடைய பல்வேறு கட்டிடப் பணிகளுக்கு, பல்வேறு நிலமாற்ற உரிமைகளுக்கு, பல்வேறு உயர் அடுக்கு மாடிகளுக்கு பெறப்படுகின்ற தொகை என்பதால் அதை சென்னை பெருநகர மக்களுக்கே பயன்படுத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டி சென்னை பெருநகரத்தினுடைய குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்திற்கு 600 கோடி ரூபாயை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் ஒதுக்கீடு செய்ய மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அதேபோல் 49 பணிகளுக்கு சுமார் 280 கோடி ரூபாயை சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டிருக்கின்றார். இதுபோன்று பல்வேறு திட்டப்பணிகளுக்கு சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் இந்த 6400 கோடியில் 2400 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து இதுவரையில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் இவ்வளவு பெரிய தொகையை மாநகரத்தின் வளர்ச்சிக்காக முதலில் ஒதுக்கிட உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழக முதல்வரை இன்றைக்கு வடசென்னை மக்கள் மனதார பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களுக்கு பேரவையின் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.